ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான evening tea time snack recipe தாங்க பார்க்க போறோம். வீட்டில் பொரி இருந்தா கண்டிப்பா இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டீ போடுற நேரத்துல சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியாவும் டேஸ்டாவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல்ல மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கிறேங்க. பொரிய தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். பொரி மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். அப்படியே ஊறட்டும். இப்ப பாருங்க, ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துலயே பொரி நல்லா ஊறிரும். இப்ப நம்ம ஊறி வந்திருக்கிற பொரிய கையில நல்லா பிழிஞ்சிட்டு அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. எல்லா பொரியையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்காம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸா அரைக்காம இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க. பாருங்க, பொரி ஒன்னா நம்மளுக்கு கிரைண்ட் ஆகி வந்தா மட்டும் போதும். இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொரிய இந்த பவுல்ல சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு நமக்கு பைண்டிங்காக தான். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். அரை இன்ச் அளவு இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியா நறுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை கொஞ்சமா தெளிச்சு விட்டு நீங்க வந்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம். லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டு ஃபுல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தண்ணியை நல்லா தெளிச்சு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ இதுல நம்ம குட்டி குட்டி உருண்டையா எடுத்து நம்ம வடை ஷேப்புக்கு தட்டி போட்டுக்கலாம். நீங்க உங்களுக்கு விருப்பமான ஷேப்ல தட்டி எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வடை ஷேப்புக்கு தட்டிக்கிறேன். தேவையான சைஸுக்கு உருட்டிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சு தட்டினீங்கன்னா அழகா நம்மளுக்கு வடை ஷேப்புக்கு கிடைச்சிரும். தட்டும் போது கையில லைட்டா தண்ணி நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒட்டாம வரும். அவ்வளவுதான். பாருங்க, நான் வடை ஷேப்புக்கு தட்டி எடுத்து வச்சுட்டேன். இதே போலவே மீதி இருக்கிற பொரியையும் தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி இருக்கேன். நீங்க சிலிண்டர் ஷேப்புக்கு கூட தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பக்கோடா மாதிரி எண்ணெயில போட்டு நீங்க பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதா கையில பிடிச்சு எல்லா பொரியையும் இதே போலவே நான் பாருங்க தட்டி எடுத்து வச்சுட்டேன் வடை ஷேப்புக்கு. இப்போ ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேன்ல ஆயில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேம்ல ஆயில் சூடுபடுத்திக்கலாம். போட்டோன்னா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு ஆயில் சூடா இருக்கணும். நம்ம ஆயில் நல்லா சூடா இருக்குங்க. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற ஒவ்வொரு பொரி வடையையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா சேர்த்துட்டு போட்டோன்னா திருப்பி விடாம ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். ஃப்ரை பண்ணும்போது நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வந்து ஸ்டவ் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டீங்கன்னா டக்குன்னு மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ள வேகாத மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு பாருங்க. அவ்வளவுதான், நம்மளோட பொரி வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வெளியே எடுத்துட்டேன். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் பொரி வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டொமேட்டோ கெச்சப்போ சாஸோ வச்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கிறிஸ்பியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.